டைப்ரைட்டிங் தேர்வு அதிரடியாக ரத்து. tamilnadu முழுவதும் 4,500 தட்டச்சு பயிற்சி மையங்கள் மூடப்படும் அபாயம். tamilnadu முழுவதும் 4,500க்கும் மேற்பட்ட அரசு அங்கீகாரம் பெற்ற டைப்ரைட்டிங் பயிற்சி மையங்கள் மூடப்படும் அபாயத்தில் உள்ளன. உயர்கல்வித்துறை டைப்ரைட்டிங் லோயர் மற்றும் ஹையர் தேர்வுகளை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. எதிர்காலத்தில் டைப்ரைட்டிங் தேர்வுகள் கணினியின் மூலம் நடத்தப்படும். தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தில் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியதாவது, உயர்கல்வித்துறை ஏற்கனவே ஒரு உத்தரவை வெளியிட்டுள்ளதாகவும் அதில் அலுவலக தானியங்கி கணினி பயிற்சி திட்டத்தின் சான்றிதழ் பாடத்திட்டத்துக்கான விதிமுறைகள் மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இது டைப்ரைட்டிங் தேர்வையும் சிஓஏ சான்றிதழ் பாடத்திட்டத்தையும் ஒரே சான்றிதழ் பாடத்திட்டமாக இணைத்து tamilnadu அரசின் மாநில மற்றும் துணை சேவைகளில் நியமனம் பெற வேண்டிய முன்னிலை தகுதியாக மாற்றுகிறது. சவால்களை சமாளிக்க மாநில அரசு கணினி அடிப்படையிலான ஆன்லைன் தேர்வு முறையை அமல்படுத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக மென்பொருள் நிறுவனம் தேர்வு செய்யப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். எல். செந்தில், tamilnadu டைப்ரைட்டிங் கணினி நிறுவனங்களின் சங்க தலைவர் அளித்துள்ள பேட்டியில், டைப்ரைட்டிங் தேர்வுகளை கணினியில் நடத்த முடிவு செய்தால் 4,500க்கும் மேற்பட்ட பயிற்சி நிலையங்கள் மட்டுமல்லாமல் பயிற்சி அளிக்கும் 50,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களும் பாதிக்கப்படும். இந்த சங்க உறுப்பினர்கள் சென்னையில் ஒரு போராட்டம் நடத்தி தற்போதுள்ள டைப்ரைட்டிங் தேர்வு முறை தொடர வேண்டும் என அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். மாநிலங்களில் உள்ள மாணவர்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்படலாம். காரணம், அவர்கள் கணினி மையங்களில் சேர முடியாமல் போகலாம். ஏனெனில் இந்த மையங்கள் அதிக கட்டணம் வசூலிக்கக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு கணினி ஒரு நல்ல டைப்பிஸ்டை உருவாக்க முடியாது என்று டைப்ரைட்டிங் மற்றும் ஸ்டெனோகிராபி நிறுவனத்தை நிர்வகிக்கிற கதிரவன் கூறியுள்ளார். கணினியில் மாணவர்கள் பேக் ஸ்பேஸ் அழுத்தி எழுத்துக்களை அழிக்க முடியும், தவறுகளை திருத்த முடியும். இது அவர்களின் விசைப்பலகை டைப்பிங் வேகத்தை அதிகரிக்காது. ஆனால் பாரம்பரிய டைப்ரைட்டிங் மாணவர்கள் இந்த செய்த தவறுகளை தெளிவாக தெரியும். அதை அழிக்க முடியாததால் சரியான முறையில் பயிற்சி பெற முடியும். இதுதான் அவர்களின் டைப்ரைட்டிங் வேகத்தை அதிகரிக்கும் என்றும் அவர் விளக்கியுள்ளார்.